Audio Jungle. Audio Jungle.
நேயர்களே வணக்கம். இன்றைய முக்கிய செய்தி, தென்கொரியாவில் தரையிறங்கிய போது பறவை மோதியதால் விமானம் வெடித்து சிதறியது. அதாவது தென்கொரியாவில் தரையிறங்கிய போது விமானம் வெடித்து சிதறியது. அதில் பயணம் செய்த நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் பலியானார்கள். பறவை மோதியதால் இந்த விபத்து நடந்ததாக சொல்லப்படுகின்றது. தாய்லாந்து நாட்டின் தலைநகர் பாங்காங்கிலிருந்து தென்கொரியா நாட்டின் மூவான் நகருக்கு பயணிகள் விமானம் ஒன்று நேற்று அதிகாலை புறப்பட்டது. ஜேஜூர் ஏர் விமான நிறுவனத்துக்கு சொந்தமான அந்த விமானத்தின் நூற்றி எழுபத்தஞ்சு பயணிகளும் இரண்டு விமானிகள் உள்பட பணியாளர்கள் ஆறு பேரும் இருந்தனர். இந்த விமானம் உள்ளூர் நேரப்படி காலை ஒன்பது மணி அளவில் மூவான் சர்வதேச விமான நிலையத்தில் தரையில் இறங்குவதற்கு தயாரானது. அப்போது விமானத்தின் லேண்டிங் கியர் திடீரென செயல்படாமல் போனது. இதனையடுத்து விமானத்தின் அடிப்பகுதியை தரையில் உரசியவாறு கொண்டு சென்று விமானத்தை தரையில் இறக்க விமானி முடிவு செய்தார். அதன்படி விமானம் ஓடுபாதையில் இறங்கி அதன் அடிப்பகுதி தரையில் உரசியவாறு சென்றது. அப்போது எதிர்பாராத விதமாக விமானம் திடீரென ஓடுபாதையை விட்டு விலகிச் சென்றது. அதன் பின்னர் விமானம் விமான நிலைய காங்கிரீட் தடுப்புச் சுவர் மீது அதிவேகத்தில் மோதியது. இதனால் விமானம் வெடித்து சிதறியது. இதில் வானுயரத்துக்கு பெரும் தீப்பிழம்பு ஏற்பட்டது. இந்த விபத்தால் அங்கு பெரும் பதற்றமும் பீதியும் உருவானது. விமான நிலையத்தில் இந்த இருந்த போலீசார் மற்றும் இராணுவ வீரர்களும் விபத்துக்குள்ளான விமானத்தில் இருந்து பயணிகளை மீட்க ஓடிச் சென்றனர். ஆனால் அதற்குள் விமானம் முழுவதும் தீப்பரவி கொழுந்துவிட்டு எரிந்தது. இதனால் மீட்பு பணி என்பது மிகவும் சவாலான விஷயமாக ஒன்றாக இருந்தது. இந்த பதற்றத்திற்கு இடையில் ஜேஜூர் ஏர் விமான நிறுவன அதிகாரிகள், தலைமை நிர்வாக அதிகாரி கிம் இபே மற்றும் மூத்த அதிகாரிகள் முவான் விமான நிலையத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்தனர். அப்போது அவர்கள் வரிசையாக நின்று தலைவணங்கி விபத்தில் பலியானவர்களின் குடும்பத்தினரும் மன்னிப்பு கேட்டனர் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். நன்றி நேயர்களே, நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.